திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கொங்கு ஏழு சிவாலயங்களில் முதன்மையாகக் கொண்டதும் சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்கும் கருணாம்பிகை உடனமர் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் நாளை நடைபெறுகிறது. இதற்காக கடந்த திங்கட்கிழமை 79 குண்டங்கள் 100 சிவாச்சாரியார்கள் கொண்டு வேள்வி யாகம் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து இன்று அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவிலில் கொடிமரம் மற்றும் பரிவார தெய்வங்களான கனகசபை, பாலதண்டாயுதபாணி, 63 நாயன்மார்கள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களின் தீர்த்த கலசங்கள் புறப்பாடு நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதேபோல நாராசா வீதியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலிலும் இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாளை காலை அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் ராஜகோபுரங்கள், அவிநாசிலிங்கேஸ்வரர் சன்னதி, கருணாம்பிகையம்மன் சன்னதி மற்றும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சன்னதி ஆகியவற்றிற்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. நாளை நடைபெறும் கும்பாபிஷேகத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட போலீசார் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
நமோ வயம் வை பிரவணாய குர்மஹே கங்கா மகாபிரவணாய மகாராஜாய நமः. மண்முடிமேல் குடம் கொண்டடியார் நிறை மருதி காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி.
பசுபதியே பரமேட்டியே பற்றாக வாடியே உள்க வல்லார்கள் உச்சியா. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி மீளாமே ஆளென்னை கொண்டாய்.
நமோ வயம் வை சிரவணாய குர்மகே சாந்தா மகாமாய தத்வம் காமேஸ்வரோ வை சுமோர்த்த குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः. குடிமுடிமேல் குடம் கொண்டடியார் குடிநீர் வந்தாத்த படம் கொண்டதோர் பாம்பரை ஆற்ற பரமன் கொண்டிருதா நிறை மருவி காவாய் கனகத்திரளே போற்றி இணை மலையானே போற்றி போற்றி.
எழுமைக்கும் எம் பெருமானையே உற்றாயே உன்னையே உள்கின்றேன் உணர்ந்தே உள்ளத்தா உற்றாடரவா புக்கொளியூர் அதியே உற்றாடரவா புக்கொளியூர்.
குடம் கொண்டடியார் குடிநீர் வந்தாத்த படம் கொண்டதோர் பாம்பரை ஆற்ற பரமன் கொண்டிருதா நிறை மருவி காவாய் கனகத்திரளே போற்றி இணை மலையானே போற்றி போற்றி.
எழுமைக்கும் எம் பெருமானையே.
குழந்தை செல்வங்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்குகின்ற பெருங்கருணை நாயகி.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.